அருந்தொண்டாற்றிய தமிழக அந்தணர்களில் இன்றைய தினம் நாம் பார்க்க போகிற அந்தணர் கிருட்டிண ஐயங்கார். 19வது நூற்றாண்டினுடைய முற்பகுதியில் வாழ்ந்த அந்தணர்களில் மிக மிக முக்கியமானவர். தமிழ், சமஸ்கிருதம் ஆகிய இரு மொழிகளிலையும் புலமை பெற்றவர். தமிழ் இலக்கண இலக்கிய நூல்களில் மிகுந்த ஈடுபாடு கொண்டிருந்தவர். கிருட்டிண ஐயங்காருடைய தமிழ் புலமையை அறிந்த ராமநாதபுரம் அரசர் முத்துராமலிங்க சேதுபதி தன்னுடைய அவைக்கள புலவராக கிருட்டிண ஐயங்காரை நியமித்தார். ஆசுகவி பாடுறதுல மிகவும் சிறப்போடு விளங்கிய கிருட்டிண ஐயங்கார் அஷ்டாவதானம் செய்யறதுலையும் சிறந்து விளங்கினார். அதனால எல்லாரும் அவரை அட்டாவதானம் கிருட்டிண ஐயங்கார் அப்படின்னு பெருமையோடு அழைச்சாங்க. சேதுபதி மன்னருடைய அவையில மட்டும் இல்லாம ஏராளமான மன்னர்களுடைய அவையில் அஷ்டாவதானம் செய்து மிகப்பெரிய புகழையும் பரிசுகளையும் கிருட்டிண ஐயங்கார் பெற்றிருக்கிறார். கிருட்டிண ஐயங்கார் மிகச்சிறந்த நூலாசிரியராகவும் திகழ்ந்திருக்கிறார். 4 மந்திரக்கதை, பஞ்சதந்திரம், வீரகுமார நாடகம், விட நிக்கிரக சிந்தாமணி, அப்படி ஆசு கவியாகவும் அஷ்டாவதானியாகவும் கதாசிரியராகவும் பல வகையில் அருந்தொண்டாற்றிய ஒரு தமிழக அந்தணர் தான் கிருட்டிண ஐயங்கார். இதே மாதிரி அருந்தொண்டு ஆற்றிய பல்வேறு தமிழக அந்தணர்களுடைய குறிப்புகளை அடுத்தடுத்த காணொலிகளில் பேசுவோம். நன்றி.